பின் இடுப்பு வலி L2, L3, L4, L5 disc compression, அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் அழுத்திட்டு இருக்கிறதுனால பெயின் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பின் இடுப்புல இருந்து ஆரம்பிச்சு சுண்டு விரல் வரைக்கும் இருக்கக்கூடிய நரம்பு இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கு. அந்த இடத்துல ஏற்படக்கூடிய வலி தாங்க முடியறதில்ல, காலை நல்லா நீட்டி நடக்க முடியறதில்ல, குமிஞ்சா நிமிர முடியறதில்ல, நிமிர்ந்தா குமிய முடியறதில்ல, படுத்திருக்கிற பொசிஷன்ல இருந்து மாறி படுத்தா கூட என்னால திரும்பி உடனே படுக்க முடியறதில்ல இப்படின்னு நிறைய பின் இடுப்பு வலி சம்பந்தமான பிரச்சனைகளோட வராங்க. நிறைய பேர் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்ல ஓரிரு வாரங்கள்லயே சரியாயும் போயிடுறாங்க. இது எப்படி சரியாகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
மருத்துவங்கள் ஒரு 150க்கும் மேற்பட்ட மருத்துவம் இருக்குது. ஒவ்வொரு மருத்துவத்திலையுமே ஒவ்வொரு இலக்கணம் தனித்தனியா இருக்குது. எந்த ஒரு மருத்துவமே சிறந்த மருத்துவம் அப்படின்னு எப்படி சொல்லலாம்னா, நம்ம உடம்புல சிகிச்சைக்கு பிறகு பாதிப்புகள் வரக்கூடாது. பாதிப்பு வந்துட்டு அது சிறந்த மருத்துவம் இல்லையெல்லாம். அப்போ ஆப்ரேஷன் பண்ணி பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா உணர்வு வந்து அவங்க முடமாகறத விட அந்த பாதிப்பே இல்லாம அறுவை சிகிச்சை இல்லாம செய்யறதுக்கு தான் இன்னைக்கெல்லாம் மக்கள் தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தேடல்ல கண்டுபிடிக்கப்பட்ட இடம் தான் நம்ம அக்குபஞ்சர் மருத்துவர்கள் இருக்கக்கூடிய இடம். இப்போ நம்ம அக்குபஞ்சர் மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஒவ்வொரு இடத்திற்கும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு உறுப்புக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ பின்னாடி அந்த லம்பார் வெட்டப்புற எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுல பெருங்குடலுக்கு தேவையான வெப்பத்தை பிரபஞ்சத்திலிருந்து பெற்றுத்தரக்கூடிய வர்ம புள்ளி இருக்குது. அந்த வர்ம புள்ளி என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுகுடல்லையுமே இரைப்பையிலையுமே சிறுநீரக பையிலையுமே எப்பப்பெல்லாம் அலர்ச்சி அல்லது புண்ணு அல்லது ஒரு நெருப்புத்தன்மை உருவாகுதோ அதையே சரி செய்வதற்கு பெருங்குடல் தான் வெப்பத்தை வாங்கி தரணும் பிரபஞ்சத்திலிருந்து. அந்த வெப்பத்தை பெருங்குடல் நாம சாப்பிடக்கூடிய உணவுல எடுத்து வாங்கி கொடுத்துருச்சுன்னா யாருக்குமே பிரச்சனை வராது. நாம சாப்பிடக்கூடிய உணவுல அந்த வெப்பத்தன்மை இல்லாத உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடும் பொழுது அந்த பெருங்குடல்னால இயங்க முடியல.
அந்த பெருங்குடல்ல போய் பித்தம் தங்கினாலுமே அந்த வெப்பத்தை வாங்கி தர முடியாது. இது மாதிரி சூழல்ல தான் பின்னாடி அந்த தசை வளருது. தசைங்கிறது நம்ம அக்குபஞ்சர் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் காற்று. காற்றுல நிறைய வகை இருக்குது. தென்றல் காற்று இருக்குது, எரிவை தரக்கூடிய காற்று இருக்குது, கல் மாதிரி மாறுற காற்று இருக்குது, கொல கொலன்னு வீங்கிக்கிற காற்று இருக்குது, இப்படி பல வகையான காற்று இருக்குது. இந்த ஒவ்வொரு வகையான காத்துக்குமே ஒவ்வொரு உறுப்பு ஈர்க்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்குது. அப்போ அந்த சிறுகுடல்ல, சிறுநீரக பையில, இரைப்பையில ஏற்படக்கூடிய அந்த நெருப்பை கட்டுப்படுத்துவதற்காக உருவாகக்கூடியதுதான் அந்த தசை வளர்ச்சி. அந்த தசை வளர்ச்சியை நாம வந்து அறுவை சிகிச்சை மூலமா ஆப்ரேஷன் நீக்காம நம்ம அந்த வர்ம புள்ளிகளுக்கு தூண்டுதல் கொடுக்கும் பொழுது அந்த பெருங்குடலை உயிர் சக்தியா மாத்துறதுக்கான வர்ம புள்ளிகளை தூண்டி விடும் பொழுது சாதாரணமா அது வந்து கரைஞ்சிருது. பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தி எப்படி எப்படி எல்லாம் நம்ம உடம்புக்குள்ள வந்து நம்ம நோய் இல்லாம சோர்வு இல்லாம காப்பாத்துதுங்கிறது. அந்த வகையில நமக்கு வந்து அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற புண்ணை ஆத்துறாங்க. புண்ணை ஆத்தும் போது எல்லா விதமான பிரச்சனைகளுமே சமநிலைக்கு வந்துடுது. அப்போ நெருப்பை பற்ற வச்சு அதுக்கு மேல பாத்திரத்துல அரிசியை போட்டு எரிச்சா எப்படி சோறு பருமனாகுதோ அது மாதிரி நமக்கு சிறுகுடல்ல பத்தி எரியக்கூடிய நெருப்பு பின்னாடி இடுப்புல இருக்கக்கூடிய அந்த வர்ம புள்ளிய வீங்க வைக்குது, பருமனாக்குது. இதுதான் இயற்கையின் நியதி. இயற்கையான முறையில நம்ம உடம்ப சுகமாக்குறதுக்கு அக்குபஞ்சர் மருத்துவம் வழி செய்து அதை வந்து நம்மளை நம்பி வரவங்களுக்கெல்லாம் நாம் ஒரு புண்ணியம் பெற்றவங்க, அவங்க அவங்க வாழ்க்கையில வந்து யோகம் பெற்றவங்க. இவ்வளவுதான். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சின்ன சின்ன காரண காரியங்கள் இருக்குது. அதை கண்டுபிடிச்சு செஞ்சோமா எந்த நோயா இருந்தாலும் சாதாரணம் தான்.